அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறும் புதனால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீனராசினியர்களான உங்களுக்கு ராஜராஜ யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமையிருக்கு. இதன் காரணமாக கும்பராசினியர்களான உங்களுக்கு மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேது, கன்னிராசியில் சுக்கிரன் கன்னிராசியில் சுக்கிரனும் அதே போல துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களான உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு உரிய செவ்வாய் குரு பார்வை பெற்று தனது சொந்த ராசியில் ஆட்சி பெறுகிறாருங்க. தனது எட்டாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டு. ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து தனது சொந்த ராசியான் மீனத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான துன்பங்களினால் இதுவரை அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் உடல் உபாதைகளால் அவதியுற்று வரும் மீன ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ஆறில் உள்ள கேது உங்களுடைய துயரங்களை போக்கி முன்னேறும் வாய்ப்புகளை தருகிறார். அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் வெகு காலமாக பதவி உயர்வு நீங்கள் காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. தடைபட்டிருந்த சுப காரியங்கள் நிறைவாக பூர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அஷ்டம சூரியன் புதன் இணைந்திருக்கிறார்கள். அதோடு ராசிக்கு விரயத்தில் ராகு பகவான் இருப்பது சாதகமான அமைப்பு இல்லைங்க. தேவையில்லாமல் அகலக்கால் வைப்பவர்களும் பேராசையால் நம்பகத்தன்மை இல்லாமல் ஆக இருப்பவர்களும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அஷ்டமத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறாங்க. அதோடு ராசிக்கு விரயத்தில் ராகு பகவான் இருப்பது சாதகமான ஒரு அமைப்பு கிடையாதுங்க. தேவையில்லாமல் அகலக்கால் வைக்க வேண்டாம். பேராசையால் நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்கள்ல முதலீடு செய்பவர்களுக்கு பாதிக்கப்படுவாங்க. எதையும் அளவோடு எதிர்பார்க்கலாம். ராசியை நோக்கி சனி வருவதாலும் விரயத்தில் ராகு இருப்பதாலும் அஷ்டம ராசி வலுப்பெற்று இருப்பதாலும் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தோடு இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சகதியில் சஞ்சரிப்பதால் தீர்த்த தல யாத்திரை கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மீனராசினியர்களான உங்களுக்கு காவேரி, கங்கை, சரயு போன்ற புண்ணிய நதிகளில் ஸ்தான பாக்கியமும் கிடைக்க இருக்குதுங்க. சுக்கிரன் சுபபலத்துடன் வலம் வருவதால் கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. அஷ்டம ராசியான துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். அதனால் எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதனுடைய வக்ரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக பணிகள், பணிச்சுமை, பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பாராட்டுதல்களும் மனதிற்கு ஆறுதலை தரும் விதத்தில் அமையிருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றமும் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படி அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதனுடைய இந்த வக்ர காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகளும் பொறாமையும் அலைச்சலும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தால் அதற்கேற்ற லாபம் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புத்துணர்வு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்குங்க. கூடுதலாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் வக்ரசனியும் ராகுவும் கலைத்துறை முன்னேற்றத்திற்கு இன்றியமையாதவை இருக்குங்க. குரு பகவானுக்கும் அதில் பங்குண்டு. அதனால் கலைத்துறை அன்பர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. வருமானத்தையும் மக்களிடையே செல்வாக்கையும் உயர்த்துங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று லாபகரமாக நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நேரடியான ஆதிக்கம் கொண்டுள்ள சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய வீரியம் நிறைந்த கிரகங்கள் சாதகமாக தெய்வீக பாதையில் வலம் வருவதால் கட்சி தொண்டர்களிடையே ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. அரசியல் பிரமுகர் ஒருவருடைய தொடர்பும் அதன் காரணமாக பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் இணைந்துள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பலத்துடன் வலம் வருவதால் பாடங்கள மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் உயர இருக்குதுங்க. உயர் கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடம் உங்களுக்கு இணைந்திருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் விலை நல்லபடியாக இருப்பதால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. இதனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தார்களுடைய பூர்த்தி குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த இருக்கீங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சையை பெறுவது அவசியங்க. இந்த தருணங்கள்ல குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு உறவினர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல பசுவிற்கோ அல்ல ஏழை ஒருவருக்கோ உணவளித்தால் போதுங்க. மிகச் சிறந்த பரிகார பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு.